பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை முதலில் வழிபாடு செய்துவிட்டுதான் அந்த காரியத்தை தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காரியத்தில் வெற்றிகள் உண்டாகும், தடைகள் ஏதும் ஏற்படாது என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்தையும் அருளக்கூடிய அந்த தெய்வத்திடம் நம்முடைய செல்வங்கள் பெருக வேண்டும் என்பதற்காகவும் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காகவும் வழிபடலாம். அப்படி நாம் வழிபாடு செய்வதற்குரிய தினமாகத்தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் என்பது திகழ்கிறது. அன்றைய தினத்தில் காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு விநாயக பெருமானை வரவேற்கும் விதமாக வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வைத்து விநாயக பெருமானை நினைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய உள்மனதில் ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமோ நமக எனும் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். காலையில் மதியத்திலும் எந்தவித உணவையும் உட்கொள்ளாமல் மாலை நேரத்தில் வீட்டில் நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு முதலில் கிழியாத ஒரு நல்ல வெற்றிலை ஒன்று வேண்டும். பிறகு மஞ்சளில் பன்னீரை ஊற்றி குழைத்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அந்த வெற்றிலையின் மீது வைத்து கொள்ள வேண்டும். இடது கையில் இந்த மஞ்சள் பிள்ளையாரை வைத்துக்கொண்டு அச்சதையை கொஞ்சம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அச்சதையை பயன்படுத்தி விநாயக பெருமானின் நூற்றி எட்டு போற்றிகளை கூறி இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி மந்திரங்கள் அனைத்தையும் கூறி அச்சதையால் அர்ச்சனை செய்த பிறகு ஒரு சிறிய தாம்பூல தட்டை எடுத்து வைத்து அதில் சில்லறை காசுகளை பரப்பி அதற்கு மேல் இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையாரை வைக்க வேண்டும். இவருக்கு கண்டிப்பான முறையில் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பொரி உருண்டை வைப்பது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. தீபம் ஏற்றி வைத்து சாம்பிராணி தூபம் போட்ட பிறகு விநாயகர் அகவலை ஒரு முறை நிறுத்தி நிதானத்துடன் படித்து விநாயகர் பெருமானிடம் செல்வ வளம் பெருக வேண்டும், நிறைவான குறைவற்ற செல்வத்தை தர வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.